அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கு பதினோராவது இடத்துல சூரியன் இருக்கார். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் விலகி ஓடும். சந்திரனின் நகர்வு எவ்வளவு சிறப்பாக இல்லை. தொழில்துறையில கவனமாக இருங்கள். செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஏதாவது ஒரு வகையில மன சஞ்சலம் ஏற்படலாம். ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. உறவினர்களிடம் பேசும்போது கடுமையான வார்த்தைகளை நீங்க கையாளாதீங்க. பிள்ளைகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைய விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பண வரவு கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களின் வருகை இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. தற்போது நீங்கள் ஈடுபட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லைகள் இல்லாமல் போகலாம். அவர்களால் மறைமுக ஆதாயம் உண்டு. முக்கிய முடிவுகள் துணிச்சலுடன் எடுப்பீங்க. உங்களுடைய முயற்சிக்கு மனைவி, மக்கள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக இருப்பாங்க. மாத பிற்பகுதியில் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். வீட்டில் உள்ள பொருட்கள் களவு போக வாய்ப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலைகள் காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சக ஊழியர்கள் உங்கள் பணியில் ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசாங்கத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக முடியும்.
வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதனை நீங்கள் முயற்சி செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மாத பிற்பகுதியில் மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவி எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரியன் எந்த திசையில் அமர்ந்திருக்கார் அப்படின்னு பார்த்தா பதினோராம் இடத்துல இருக்கார். குடும்பத்தில் சுபகாரியத்திற்கு செலவு செய்வீங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகி ஓடும். சந்திரனின் நகர்வு எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காற்படக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் புதன் பதினோராம் இடத்துல இருக்காரு. வீடு மனைகள் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். தொழில் உங்களுக்கு சுமாராக நடக்கும். வியாபாரத்தில் மிக பார்த்த ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கேது பகவான் பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. அதிகாரிகளின் உதவி செய்யக்கூடிய ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அடங்கியிருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். உயர் ரக வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். மனதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புண்ணிய புண்ணிய தலங்களுக்கு நீங்கள் புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். சிலர் உங்களுக்கு குற்றம் சாற்றப்படக்கூட அவதிப்பட நேரிடலாம். பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு ஓரளவு பண வரவு இருக்க. உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுடைய வீட்டில் அமைதி நிலவும். புது புது பிரச்சனையில் ஈடுபட நல்ல வேலையில் சேரக்கூடிய ஒரு யோகம் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஆரவாரமிக்க வாரம். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி அடைவீங்க. பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளுடன் கற்று நீங்கள் அரசாங்கத்தில் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு நண்பர்கள் விரும்பி வந்து உதவி செய்வாங்க. சக்தி சொற்பொழிவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேட்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விசாகம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புத்திர பாக்கியம், சுப காரியங்கள் நடைபெறும். ஆரோக்கியத்தில் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் சோர்வு ஆசையும் உண்டாகக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரிவாக்கங்கள், செந்தமிழ் தொழில் நன்மைகள் ஒரு நல்ல வளர்ச்சியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் திடீருக்கு திடீர் பயணம் ஆதாயம் வரக்கூடும். புதிய கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகலாம். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக அமைய விநாயகப் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக ஒரு அற்புதமான ஒரு வாரம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வழக்கு சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி மகிழ்ச்சி பிறருக்கு உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நடந்தது என்று நீங்கள் திட்டமிட்டு கிடந்த காரியங்கள் உயிர் பெறும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. பணம் சம்பந்தமாக நீடித்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே தீரும். குடும்பத்தார் அனைவரிடமும் உங்களுக்கு ஆதரவு கரம் கொடுப்பாங்க. தொழில் பலவீனமான வழக்குகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் விளங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிக பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். மிக அற்புதமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வேலையில் ஏற்பட்ட சோர்வு, மன அழுத்தம் குறையும். உறவினர்களிடம் நீங்கள் தெரிந்து தெரியாதல் பேசக்கூடிய ஒரு காரியம் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பரிகாரமாக சித்தர்களை வழிபட உங்களுடைய காரிய வெற்றிகள் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பல மாணவர்கள் பலவர்களிடம் மிகவும் கவனமாக பழக வேண்டும். உங்களை குழப்பி விடுவதாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.